பேக் டு பேக் வீடியோவில் இதுவும் ஸ்பெஷலான ஒரு அப்டேட்ஸ் தான். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கொஞ்ச நாள் முன்னாடியே நான் இதை பற்றி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எஸ், ஜோகாவில் துபாய் ரிலேட்டடான அப்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடாக தான். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஜோகா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, பிடிஎஸ் வேணுமா இல்லை ஃபோட்டோ வேணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ போஸ்ட்டாக பிடிஎஸ் ஆகும்போது எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அப்போது பிடிஎஸ் தான் வேணும் அப்படின்றாங்க. ஆனால் இப்போ ரீல்ஸில் அப்படியே கட கட கடன்னு என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை கொட்டுற மாதிரி நிறைய சுவாமியோட பிக் வந்து அந்த ரீல்ஸில் ஒரு பத்து ஒன்பது ஃபோட்டோஸ் அந்த மாதிரி கொடுக்கும்போது அது ஒரு புத்துணர்வு. அந்த ரீல்ஸ் அப்படியே டப்பு டப்புன்னு அந்த மியூசிக் தகுந்த மாதிரி அந்த எடிட்டிங்கும் போட் ஃபோட்டோ ஒன்று ஒன்று விளையாடுற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு அது மாதிரி ரீல்ஸே கொடுங்க அப்படின்ட்டும் ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அதிகப்படியாக வந்துட்டாங்க அதனால் பிடிஎஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் கெஸ் what அப்படின்ட்டு சொல்லி அவங்க ரெண்டு பேர் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ பிடிஎஸ் எதிர்பார்க்குற லோடிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹோப் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு. ரொம்ப ஆல்ரெடியே காக்க வச்சிட்டிங்க. ஏற்கனவே நீங்கள் பிடிஎஸ் கொடுத்து நாங்கள் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்கோம்ல, ஜோகா கிட்ட உரிமையாக கேட்கலாம் இல்லையா? ஸோ அது மாதிரி ஆல்ரெடியே எதிர்பார்த்துருக்கோம். ஸோ இந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ அவங்களுடைய பிடிஎஸ் வீடியோ நானும் ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஜோகாவுடைய இந்த அப்டேட் அப்படிங்கிறது தான். ஓகே, இந்த வீடியோவில் இன்னொரு விஷயமும் கேட்டுறேன். விகடனில் எப்படி இன்னும் ஓட்டிங் போயிட்டுருக்கா, லாக் பண்ணிட்டாங்களா எனக்கு தெரில. ஏன்னா நம்ம தான் ஓட்டிங் அந்த நம்பருக்கு வச்சு தான் உள்ளே போகணும் இல்லையா? நான் ரெண்டு நம்பரையும் யூஸ் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு தெரில. யாராச்சும் இது மாதிரி செக் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு நம்பருக்கு ஓட்டு போடாமையே செக் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்களே, இன்னும் ஓட்டிங் வச்சுட்ருக்காங்களா இல்லையான்ட்டு. அது மாதிரி யாராச்சும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏதாச்சும் டேட் மாதிரி ஏதாச்சும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் எனக்கும் தெரில. ஓகேவா, புரிதலுக்கு thank you.